பத்தியா சத்தி, அந்த சந்தோஷுக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருக்காங்க போல. அதான் அந்த அம்மா பீத்திக்கிட்டு இருக்குது. இந்த அம்மாவே எம்புட்டு சொத்து இருக்கு, இருந்தும் பணம் பணம்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏதோ சொந்தக்கார பொண்ணு போல பேசிட்டு பேசிட்டு இருந்துல. சந்தோஷ் தம்பி பாவம், அவங்க குணத்துக்கு ஒரு நல்ல பிள்ளையா அமையிட்டு அவங்க அம்மா மாதிரி திமிரு பிடிச்சதா வந்துடாம. பாவமே பாவம் சந்தோஷ்.
ஆமாக்கா, நீ சொல்லுது சரிதான். சந்தோஷ் நல்லவங்க தான். அவங்க குணத்துக்கு நல்ல பொண்ணாவே அவங்களுக்கு அமையட்டு.
ஏன் சத்தி ஒரு மாதிரி இருக்க சந்தாப்புல? ஏன் உடம்பு கிட முடியலையா என்ன?
ஆமாக்கா, ரொம்ப தலைவலிச்சாப்புல இருக்குது. காலையிலே குளிச்சதை பற்றியா, வெயிலில் வந்தோமா, அதான் தலைவலிச்ச மாதிரி இருக்குது. அக்கா, ஸ்வீட் வேணா நான் அப்பப்போ அப்புறம் போய் ஆட்டோவில் வாங்கிட்டு வரேன்க்கா. இப்போ வீட்டுக்கு போயிருமாக்கா?
ஆ சரி சத்தி, அதுக்கு என்ன, வா அப்போ போவோம். தலைவலிக்கு இங்கே ஆட்டோவில் போமா?
இல்லை இல்லை, வேண்டாக்கா, இருக்கட்டு. நடந்து போயிடலாம், கிட்ட தானக்கா.
என்ன சத்தி, காய்ச்சல் கீச்சல் அடிக்குதா என்ன? முகமே வாடினாப்புல இருக்க. அப்போ இருந்த கலகலப்பு இப்போ இல்லை, என்ன?
ஆமாக்கா, உடம்பு லேசாக சுட்ட மாதிரி தான் இருக்குது. வாக்கா, வீட்டுக்கு போயிடலாம், முடியல, தலை சுத்தினாப்புல இருக்குது.
ஆ போவோம் போவோம், வா வா சத்தி, போயிடுவோம்.
ச்சே, நம்ம வந்திருக்கவே கூடாது. பேசாமல் நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாம்.
இந்த மனுஷன் கொஞ்சமாக உதவி செய்தாரா? வீடு அப்படி இப்படி கிடக்கு, இந்த ஒற்றையா அடிச்சிடலாம்ல. எப்பா, வீடை ஒதுக்கி முடியலை. சரி, ஒதுக்கியாச்சுல்ல, இனி சமையல் வேலையை பார்ப்போம். எப்பா, என்ன கல்லா கிடக்கு, கல் புறக்கி புறக்கி தீர மாட்டுக்கு. போன பிள்ளைகளையும் இன்னும் காணும். தங்கச்சி வேற நீ வாரேன்னா எப்போ வாரான்னு தெரியல, அவளுக்கு ஒரு போனை போடணும். பெரியம்மா தன்னால் புலம்பிட்டு இருக்கு. ஏம்மா பெரிய சத்தம் போடாத, பையன் பெரியம்மா ஷாக் கொடுக்கலாம். அன்பு எங்கே போனானே தெரியல, வீடடங்கியே இருக்க மாட்டேங்கான், ஃபோனும் பண்ண மாட்டேங்கியான். எம்மா பயந்து போனேன். என்ன கூப்பிடாம நிக்கியே அம்மா அம்மாவும்? வாங்க வாங்க, உட்காரு. நிகி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உட்காரு உட்காரு லட்சுமி. ஏக்கா, சாயங்காலம் தான் கிளம்பணும்னு இருந்து இந்த பிள்ளை வீட்டில் இருக்க விட மாட்டேங்குக்கா. பெரியமாட்டுக்கு போவோம், பெரியமாட்டுக்கு போவோம், பெரியமாட்டுக்கு போனே நிக்கி. லீவு பத்தியா, இருக்க விட மாட்டேக்கு. அவ மாத்திரம் அங்கே போய் சந்தோஷமா இருக்கா, நான் இங்கே இருக்கணுமா? ஐயோ, என்ன இருக்க விட்டா இல்லை. அதான் காலையிலே கிளம்பிட்டோங்க்கா. ஏ லிங்கி, போ, அந்த பைய போய் எடுத்துட்டு வா, வெளியே இருக்கு. அப்படியா, சரி சரி, உட்காரு தாயி, தண்ணி கொண்டு வரேன், உட்காரு. இருக்கட்டுக்கா, தண்ணிலாம் வேண்டாம். இப்போ நாங்கள் கரும்பு ஜூஸ் வேணும்னு கேட்டா வாங்கி கொடுத்து நானும் ஒன்று குடிச்சிட்டு வந்தேன்.
ஹை, பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டோம், பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். Jolly jolly jolly.
இது என்ன,
நிகி நல்லா ஆடுதியே. அப்போ யாழினி கல்யாணத்துக்கு நீ ஆட விட்டுருக்க வேண்டியதுதான். இப்படிதாங்க லூசு கணக்கா லீவ் விட்டதுலேருந்தே டெய்லி இந்த ஆட்டம் தான் ஆடிக்கிட்டே இருப்பா. ஆடுன்னு விட்டுருவேன். நிகி, ஆடினது போதும், போ, பேக் கொண்டாங்க வை.
ஐ, பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. Jolly jolly jolly. ஆமா பெரியம்மா, யாழினி அக்கா எங்க? இந்த சத்யா லூசு எங்க காணோம்?
அவங்களா? அவங்க எங்கள் கோயிலுக்கு போயிருக்காங்க. நான் தான் கோயிலுக்கு போயிட்டு வா ரெண்டு பேரும் அனுப்பி வச்சேன். சரி, வீட்டில் மொத மொத நடக்கிற விசேஷம்ல, போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சேன். இப்போ வரக்கூடிய நேரம் தான், எப்போ வந்துருவா.
அப்படியா? சரி சரி. அவ என்னவோ அவ மட்டும் தான் இங்க வந்து ஜாலியா இருக்கலாம் நினைச்சிட்டு வந்தா. எப்படி நானும் வந்துட்டோம்ல.
கொண்டாக்கா, அரிசியில் கல் கிடக்கோ? கொண்டா நான் பார்க்கேன். ஆமாம் பார்த்துக்கோ, இப்போ அன்னைக்கு வாங்கின அரிசியில் கல்லே இல்லை. இதில் கொஞ்சம் கல்லாக கிடக்கு. அப்பப்போ கொஞ்சம் கல் பார்த்து வைப்பேன். இப்போ கொஞ்சம் பார்க்கறது இல்லையா, அதான் இப்போ சோறு பொங்கணும், அதுக்கு தான் கல் பார்த்துட்டு இருக்கேன். கல் பார்த்துட்டு இப்போ வாரேன். என்ன நிகி, போ, உள்ளே போய் துணியே மாற்று, இங்கிட்டே நிற்கிற.
போறேன் பெரியம்மா, போறேன். ஒரு பூச்சி போயிட்டே இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கே நிக்கி? அது எறும்பு, கட்டெறும்பு, அது அது பாட்டு போகும், ஒன்றும் செய்யாது, நீ போ. லட்சுமி, இந்தா காப்பி குடி. ஐயா வேண்டாங்க, நான் சொன்னேன்ல இப்போ தான் கரும்பு சாறு குடிச்சிட்டு வந்தேன்னு. வேண்டாம், இருக்கட்டு. இப்போ தானே போனேன், அது கடையில் போட்டு வந்துட்டேன். இல்லை லட்சுமி, வீடெல்லாம் இப்போ கொஞ்சம் மாதிரி ஒதுக்குனேன். ஒரு வடியாக வந்துச்சா, சரி கொஞ்சம் காப்பியை போட்டு குடிப்போமேன்னு குடித்தேன். அப்போ சத்தி நீயும் வருவாளான்னு சொல்லி கொஞ்சம் போட்டு வச்சுருந்தேன். இப்போ தான் அந்த ஐ வச்சுட்டு உட்காந்து நீயும் வார, அதான் காப்பி எடுத்துகிட்டு வந்தேன். குடி. வெயிலுக்கு ஏதாவது குடிக்கலான்னு தான் தோணுது. தண்ணி ஆகாரமாக ஏதாவது குளுமையாக குடிச்சிட்டே இருக்கணும் தான் தோணுது. சாப்பாடு இறங்க மாட்டேங்குதுக்கா, சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்குது. வச்சு வச்சு தூர போட வேண்டியதாக இருக்குது. இப்போ என்ன வெயில்! ஆமாம் ஆமாம் லட்சுமி, இந்த வாட்டி பயங்கர வெயில் தான். இங்கேயாவது மரம் மட்டை இருக்குது, காற்றடிக்கும் வெளியே இருந்தா. உங்களுக்கு அப்படியா? ஒரே அடுக்குமாடி கட்டிடமாக இருக்குது, எங்கே போட்டு காற்று வரும்? சரி இரி, நான் யாழினிக்கு எடுத்துனோம்ல நகை, அதை பேங்கில் இருந்து அப்போ தான் காலையில் போய் திருப்பிட்டு வந்தேன். நாளைக்கு போட வேணும்ல, அதை எடுத்துகிட்டு வரேன் பாரு. இந்தா இந்த மாலை தான் அவள் சமைஞ்சதில் செஞ்சது. அப்போ பேங்கில் கொண்டு வச்சது. இன்னைக்கு காலையில் தான் போய் திருப்பிட்டு வந்தேன். வட்டி அப்பப்போ கட்டி போடுவேன். வீட்டில் இருந்தாலும் திருடங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டா என்ன செய்ய? நல்லா இருக்குக்கா. ஆமாம், அவ பெரிய பிள்ளை இருக்கலாம் வந்தோம்ல, அந்த மாலையா நல்லா இருக்குது பார்த்துக்கோ, சூப்பராக இருக்குது. எத்தனை பவுனுக்கா ரெண்டும்? ரெண்டும் சேர்த்து மொத்தம் 12.5 பவுன் வரும். பிறகு கம்மல் ஒன்று இருக்குது பேங்கில். அது ஒரு பெரிய கம்மல். அது இப்போ திருப்ப என்கிட்ட துட்டு இல்லை. சரி இருக்கிற கம்மலை போட்டுட்டு, இது நல்லா இருக்குல்ல, கழுத்தில் தானே வேணும், அதான் திருப்பிட்டு வந்தேன். நல்லா இருக்குக்கா, நல்லா இருக்குது. பத்திரமா கொண்டு வச்சிருங்க.
யாழினிக்கு எத்தனை பவுன் போடலான்னு இருக்கக்கா? தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு எவ்வளோ போட என்ன? என்கிட்ட அப்பமே செஞ்ச 20 பவுன் நகை இருக்குது, அவ்வளோதான். புதுசாலாம் எதுவும் எடுக்கிற மாதிரி இல்லை. தங்கம் என்ன விலை? அப்போ விற்ற விலைக்கு இப்போ எம்புட்டு 20 பவுன் இருக்குதாயி. அதை போட்டு கழிக்க வேண்டியதான், கல்யாணத்தையும் கழிச்சு விட வேண்டியதுதான். வேறு நம்மளால் ஒன்றும் முடியாது. வேறு சொத்து பத்து இருக்குது, அதில் கொஞ்சம் ஏதாவது கொடுத்துட்டு போகிறது அப்படிதான். ஆமாக்கா, போதும் போதும், இதே அதிகம்தான் நீ செய்யுது. அது சொந்தக்கார பையன் தானே. அதான் சத்திட்ட தான் சொன்னேன். சத்தியும் யாழினியும் கோயிலுக்கு போயிருக்காளா, அங்கிட்ட தான் பலகார கடை இருக்குது, அப்போ கொஞ்சம் இனிப்பு வாங்கிட்டு வாங்க சொல்லி கொஞ்சம் சொல்லி விட்டேன். பூ இங்கே பக்கத்தில் கிட்ட கொடுத்துருக்கேன். பூவும் போதும்ல தாயி, வேற என்னத்த. நமக்கு இங்கே வீடு தான் பத்தாது. அதான் பக்கத்து வீட்டில் வச்சு பார்க்கலாமா இல்லை எங்கிட்ட வச்சே பார்க்கலாமா என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். வேண்டாங்க, பக்கத்து வீட்லலாம் எதுக்கு, நம்ம வீட்டில் தான். நம்ம வீட்டில் எவ்வளோ இடம் இருக்கோ அதில் பார்த்தா போதும். அவங்க வெளியே தான் தாராளமாக இடம் கிடக்கலக்கா, பின்ன என்ன, போதும். இங்கெல்லாம் ஒதுக்கி இந்த கட்டில் மாத்திரம் எடுத்து மாற்றி போட்டுட்டா போதும். இங்கே வச்சே பார்த்துடலாங்க. என்ன அடுத்த ஆளா? எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தானே. இப்போ அடுத்த ஆள்னா சரின்னு சொல்லலாம். இல்லை நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று, உனக்கு மைனி அத்தான், வேற யார் அடுத்தவங்களா அவங்களுக்கு தெரியாதா என்ன? இங்கே வச்சே பார்ப்போங்க. இங்கே கொஞ்சம் கூட வந்து நான் ஒதுக்கிட்டு தாரேன். வேண்டாம் லட்சுமி, காலையிலே நான் எல்லாம் ஒதுக்கிட்டேன். என்ன இந்த கட்டில் ஒன்று தான் மாற்றணும். சரி லட்சுமி, நான் உலைய வைக்கேனே.
ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. சத்யா லூசு வரது வர ஹாப்பி. அட நிகி, நிகி எப்போ வந்த? ஐ யாழினி அக்கா, என்னக்கா கோயிலுக்கு போயிட்டு வரியோ? ஆமா நிகி, நீ எப்போ வந்த? நானும் சத்தியும் கோயிலுக்கு போயிட்டு தான் வரோம். நீ எப்போ வந்த? சித்தி வந்திருக்கோ? சாயந்தரம் தானே வருவேன்னு சொன்னீங்க, காலையிலே வந்துட்டீங்களே, பரவாயில்ல. இந்த சத்யா லூசியும் பேய இருந்தப்பல நிக்கி.
இவ வேற நேரம் தெரியாமல் கேப்பி கூப்பின்னு.
அவளுக்கு தலைவலியா இருக்குன்னா அதே வந்துட்டோம். காலையில குளிச்சால அதான் ஒத்துக்கல போல.
இடி மேக்கப் செட்லாம் கொண்டு வந்தேடி சொன்னோம்ல அக்காக்கு. மேக்கப் செட்லாம் கொண்டு வந்தியா? நான் ஒரு வேளை தான் இருப்பேன், ஒரு வேளை சாயங்காலம் கிளம்புனாலும் கிளம்பிடுவேன். எனக்கு பூ மாதிரி ஃபோன் பண்ணா, காலேஜ் ப்ராஜெக்ட்டு ஃபோட்டோ எடுக்கணும் வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்கா. நான் தான் ஒருக்க கூட அவள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கிளம்புறதா இருந்தால் கிளம்பிடுவேன். அதான் அக்காவுக்கு நீ தான் எல்லாம் பார்த்துக்கிடணும். மேக்கப் செட்லாம் கொண்டு வந்தியா?
பின்ன மேக்கப் செட்டை கொண்டு வராம இருப்பனா டி லூசு, ஒன்ன மாதிரியா? என்ன பி கையை விரிச்சிட்டு பி வரதுக்கு? நான் மேக்கப் செட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக எடுத்து தான் வச்சிருக்கேன். யாழினி அக்காவுக்கு நான் தான் மேக்கப் பண்ணி விடுவேன். நீ இருந்தாலுமே நான் தான் பண்ணி விடுவேன். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு சொல்லி தந்ததே நான் தான்.
பேசாமல் இரி, நானே தலைவலிக்கின்னு இருக்கேன். என்னத்துக்கு என்னத்தையா சொல்லி என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத பார்த்துக்கோ.
பெரிய சீன் போட்டுருவா அந்த உண்மையை சொன்னா. உனக்கு மேக்கப் பண்ண தெரியாதுலடி, நான் தானே உனக்கு பண்ணவே சொல்லி தந்தேன். பெரிய அந்த ஒரு சீனை போட்டுருவாமா.
என்ன பொண்ணு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரியோ? பொண்ணு ரெடி ஆயிட்டு போல இருக்க.
வாங்க சித்தி, எப்போ வந்தீங்க? எப்பதான் வந்தீங்களா? நீங்க வேற கிண்டல் பேசிக்கிட்டே இருப்பீங்க.
ஏண்டி சத்யா எப்படி இருக்க முகம்லாம்? ஏன் காய்ச்சல் கீச்சல் ஏதாவது அடிக்குதா?
இல்ல சித்தி, அவ காலையிலே குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்தால, அவளுக்கு ஏதோ ஒத்துக்கல போல, அதான் தலைவலிக்குன்னு சொல்லிட்டே இருந்தா. அதான் கோயில்ல இருந்து வேகமா வந்துட்டோம்.
அப்படியா? சரி சரி, வேணா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வா, காப்பி ஏதாவது போட்டு தரேன். காப்பி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். என்ன பேசாமல் கொஞ்சம் தூங்க விடுங்க, அதே எனக்கு போதும். அம்மா, நான் ஒரு வேளை சாயங்காலம் கிளம்புனாலும் கிளம்பிடுவேன், சரியா? பூ மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்னு வர சொன்னான் ப்ராஜெக்ட் விஷயமா.
ஏண்டி, நாங்கள் வரவும் நீ போவும், நீ வரவும் நாங்கள் போவோம். என்ன என்ன லீவ் சொல்லிட்டு தானே வந்திருக்க, பிற என்ன? எல்லாம் முடிஞ்சிட்டு போனா போதும், பேசாம இரி.
நீங்கள் சொல்ல மாதிரிலாம் ஒன்றும் நான் கேட்க முடியாது. எனக்கு அங்கே ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், அதுக்கு ஃபோட்டோ எடுக்க வர சொல்லியிருக்காங்க. நான் ஒரு வேளை தான் இருப்பேன், கிளம்புனாலும் கிளம்பிடுவேன். சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் தெரியும், படித்தா தானே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், அதை நீ பொறுமையாக சொல்ல வேண்டியது எது கிடந்து கத்திட்டு கிடக்க? ஆ?
ஆமாம், நான் சொல்ல எல்லாத்துக்கும் கத்த மாதிரி தான் தெரியும். என்னவும் செய்யுங்க. நாளைக்கு ப்ராஜெக்ட் மார்க் ஏதாவது குறைஞ்சிட்டுனா என்ன எதுவும் சொல்லக்கூடாது.
ஏன் சத்தி, ஏன் ஏன் கோவப்படுத? சரி போ, போய் தலைவலிக்குன்னா போய் படு.
என்ன பெரியம்மா வீட்டில் இருக்கேன் அடிக்க மாட்டேன்னு நினைக்கியோ? கட்டகம் படுத்து காலை உடச்சி போடுவோம் பார்த்துக்கோ, ஒழுங்கா இருந்துக்கோ. என்ன சத்தம் அடுத்த தெரு வர கேட்குது?
சித்தி சும்மா இருங்க, அவ ஏதோ தலைவலினால அப்படி பேசிட்டா, விடுங்க. சத்தி நீ போய் படுமா. ரொம்ப தான் அந்த சீன் போட்டுருவா, படிப்பு படிப்புன்னு. அங்க இருக்கிற இங்க வரணும் வரணும்னு அவ சொன்னா, இங்க வந்தா அங்க போகணுமா, ரொம்ப அந்த ஆள சீனை போட்டுருவாமா.
எடி நீ பேசாம இருந்துக்கோ பார்த்துக்கோ. எனக்கு வர கோத்து என்ன பண்ணும் எனக்கே தெரியாது. இப்போ உனக்கு என்ன செய்யணும்? ஏன் கிடந்து கத்திட்டு இருக்க வீடான வீட்டில்? ஆமாம், இப்போ உனக்கு என்ன செய்யணும்? ஆ, படிக்கணுமா? போ, போய் வீட்டில் போய் இருந்து படி போ. எதுக்கு அப்ப நீ வர? உனக்கு தெரியும்ல என்ன திறமும் இருக்குது, அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும், போட்டா பிடிக்கணும் எல்லாம் தெரியும்ல. அப்ப நீ அங்கேயெல்லாம் அடங்கி கிடக்கணும். என்னத்துக்கு ஊரு மாதிரி ஓடி வந்த? ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்காம முடிச்சு கொடுத்துட்டு போவோமேன்னு இல்லை, இப்பவுமே அங்கே ஓடணுமா அவளுக்கு? போன போ அங்கே.
சித்தி கோவப்படாதீங்க, அவளுக்கு தலைவலியா தான் அப்படி பேசுதா போல. சத்தி நீ போம்மா போ.
என்ன யாருக்குமே பிடிக்காது இப்படிதான். நல்லது சொன்னாலும் யாருக்கும் பிடிக்காது, கெட்ட சொன்னாலும் யாருக்கும் பிடிக்காது. நான் போகிறேன்.
சரி சித்தி கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க சித்தி.
அதுக்கு இல்லையா நீ கோவப்படுறதுக்கு இல்லை, ஒரு இது சொல்லன்னு ஒரு பொறுமை வேண்டாமா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு? என்ன மாதிரி கிடந்து கத்துக, அடிக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டா போல.